Indraya Manna.
கிறிஸ்து பிறப்பு காலம். மாரநாத்தா. கிறிஸ்து பிறப்பு தயாரிப்பு காலத்தை திரு அவை லத்தீன் மொழியில் அத்வென்திஸ் என்று குறிப்பிடுகிறது. அதாவது வருதல் என்று பொருள். ஆண்டவரின் மறு வருகையை திருத்தூதர் பவுல் மாரநாத்தா என்ற அரமாயிக் சொல்லாடலை பயன்படுத்தி கொரிந்து திரு அவைக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார். அதன் பொருள் ஆண்டவரே வாரும் என்பதாகும். ஆண்டுதோறும் அன்னையாம் திரு அவை மாரநாத்தா என்ற சொல்லாடலை திருவருகை காலத்தின் நம்பிக்கை முழக்கமாக கொண்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பிறப்பினை தயாரிப்பது, அதை கொண்டாடுவது என்பது நமக்குள் புதிய நம்பிக்கையை தட்டி எழுப்புகிறது. எதிர்வரும் காலத்தை எழுச்சியோடு எதிர்கொள்ள கிறிஸ்து பிறப்பு காலம் மாபெரும் ஆசிர்வாதமாய் அமைகிறது. ஆண்டவரின் முதல் வருகையை, அவரது மானிட பிறப்பு விழாவை நினைவூட்டி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது, அவரின் மறு வருகைக்காக நம்பிக்கையோடு காத்திருப்பது ஆகிய இந்த இரண்டு காரணங்களுக்காக திரு அவை திருவருகை காலத்தை சிறப்பிக்கின்றது. திருவருகை கால கொண்டாட்ட மரபானது 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரான்சின் தூர் மறைமாவட்ட ஆயர் பெர்பத்துஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் நோக்கம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட 40 நாட்கள் ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொள்வது. கிபி 567 கூட்டப்பட்ட தூர் திருச்சங்கம் நவம்பர் 11 தூர் நகர புனித மார்ட்டின் திருநாளில் இந்த புனித ஒருத்தலை துவங்குவதாக குறிப்பிடுகின்றது. இதுவே திருவருகை காலத்தை பற்றிய முதல் குறிப்பாகும். தூர் மறைமாவட்டத்தில் மட்டும் அனுசரிக்கப்பட்ட கிறிஸ்து பிறப்பு தயாரிப்பு தபசு திருத்தந்தை புனித கிரகரி காலத்தில் ஒரு கொண்டாட்டமாக மாறியது. பேரரசன் சார்ல்ஸ் மாங் ஆட்சியில் தபசுடன் கூடிய ஒரு பெரும் விழாவாக ரோமை நகரில் இது உருவெடுத்தது. 5 வார திருவருகை கால அனுசரிப்பு தற்பொழுது 4 வார தயாரிப்பு கொண்டாட்டமாக மாறியுள்ளது.
கிறிஸ்து அரசர் பெருவிழாவுக்கு அடுத்து வருகிற ஞாயிறே திருவருகை காலத்தின் துவக்கமாகும். திருவருகை காலத்தில் இறுதி 8 நாட்கள், அதாவது டிசம்பர் 17 24 வரை தனி சிறப்பு வாய்ந்த நாட்களாக கருதப்படுகின்றன. எனவே திரு அவை மீட்பரின் திருவருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருப்பதை காட்டும் விதத்தில் அதன் மன்றாட்டுகள் மிகுந்த நம்பிக்கையோடு அமைகின்றன. இந்த ஆண்டு திருவருகை காலம் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்று துவங்குகிறது. திருவருகை காலத்தின் இயேசுவின் மறு வருகையை முன்னிறுத்தி விவிலிய பகுதிகள், இறைவேண்டல்கள் தரப்படுகின்றன. வெறும் கொண்டாட்டமாக மட்டும் கடந்து சென்று விடாமல் முந்தைய காலத்தின் ஒருத்தல் முயற்சிகளையும் திரு அவை வலியுறுத்துகிறது. கிறிஸ்து பிறப்பை அர்த்தமுள்ளதாக மாற்ற பல்வேறு இறை நம்பிக்கை அடையாளங்களை கையாளுவதும் சிறப்பு. திருவருகை கொண்டாட்டத்தின் அடையாளங்கள். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்கு முன்பு வருகிற 4 ஞாயிற்றுக்கிழமைகள் திருவருகை காலமாகும். இந்த ஞாயிற்றுக்கிழமைகளை வரவேற்கும் விதத்தில் திருவருகை கால மலர் வளையங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. திருவருகை கால மலர் வளையங்கள் கிறிஸ்துவில் மலரும் நிறை வாழ்வை பற்றி நமக்கு அறிவிக்கின்றன. இவ்வழக்கம் 16ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனியில் கத்தோலிக்கர் மற்றும் லூத்தரன் கிறிஸ்தவர்களிடையே தோன்றியது. விவிலிய வாசிப்பு, கிறிஸ்து பிறப்பு பாடல்கள், மெழுகுதிரி ஏற்றல், இறை வேண்டல் செய்தல், ஆண்டவரின் பிறப்பை முன்னறிவித்தல் என களை கட்டுகின்றன இந்த காலம். திருவருகை காலத்தில் மலர் வளையத்தில் வைக்கப்படும் 4 மெழுகுதிரிகள் ஒளியாம் இறைவன் கிறிஸ்து பிறப்பு மூலம் தம் மக்களை சந்திக்க வருகிறார் என்கிற செய்தியை மகிழ்ச்சியோடு நமக்கு தருகின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு புதிய இறை செய்தியுடன் இந்த திரிகள் ஏற்றப்படுகின்றன. நம்பிக்கையின் திரி. கிறிஸ்துவின் பிறப்பை முன்னறிவித்த முதுபெரும் தந்தையர்கள் மற்றும் இறை வாக்கினர்களை குறித்து நம்பிக்கையின் ஒளியாக ஏற்றப்படுகிறது. இது இறை வாக்கின் மெழுகுதிரி எனவும் பொருள்படும். இந்த திரியின் நிறம் ஊதா. இந்நிறம் ஜெபம், தபம், தியாகம் மற்றும் தயாரிப்பை நமக்கு அறிவுறுத்துகிறது. அன்பின் திரி. கிறிஸ்துவின் பிறப்பிற்கு ஆயத்தமாக பெத்லகேம் நோக்கி பயணித்த புனிதமிக்க கன்னிமரியாவையும் புனித யோசேப்பையும் குறித்து அன்பின் ஒளியாக இது ஏற்றப்படுகிறது. இது பெத்லகேம் மெழுகுதிரி எனவும் பொருள்படும். இந்த திரியின் நிறமும் ஊதா.
மகிழ்ச்சியின் திரி. இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள இந்த திரி இயேசு பிறந்தவுடன் அவரை காண வந்த இடையர்களை குறித்து மகிழ்ச்சியின் ஒளியாக ஏற்றப்படுகிறது. இறைவனால் வாக்களிக்கப்பட்ட மீட்பரின் பிறப்பை கொண்டாடும் மட்டற்ற மகிழ்ச்சியை இந்த திரி நமக்கு அறிவிக்கின்றது. அமைதியின் திரி. கிறிஸ்துவின் பிறப்பினால் உலகம் அனுபவிக்கும் அமைதியை அறிவிக்கும் வானதூதர்களை குறித்து அமைதியின் ஒளியாக ஏற்றப்படுகிறது. கிறிஸ்துவின் அமைதி நல்லெண்ணம் கொண்ட யாவரையும் நிரப்புகிறது. இந்த திரியின் நிறம் ஊதா. கிறிஸ்துவின் திரி. இறுதியாக கிறிஸ்து பிறப்பு இரவில் இத்திரிகளுக்கு நடுவில் வெள்ளை நிற திரி ஏற்றப்பட்டு கடவுள் நம்மோடு என்ற மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தியை தருகிறது. மேலும் வெள்ளை நிற இந்த திரி இயேசு தூய்மையும் நன்மையும் நிறைந்த நமது மீட்பர் என்று நமக்கு உணர்த்துகிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கிறிஸ்துமஸ் தயாரிப்பு காலம் என்று பெரிதும் வியாபாரமயமாகி கிறிஸ்து அல்லாத கிறிஸ்துமஸ் ஆகிவிட்டது என்பது வேதனையான ஒரு செய்தி. வெறும் கொண்டாட்டமாக மாறிவரும் இந்நிலை ஆபத்தான ஒரு நிலை. கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் உன்னத நோக்கம் உயர்த்தி பிடிக்கப்பட வேண்டும். அதுவே மகிழ்ச்சியான சமூக நல்லிணக்கத்திற்கு வழிவகுக்கும். கிறிஸ்துமஸ் செய்தி அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, சகோதரத்துவம், சமத்துவமாகும். எனவே திருவருகை கால விவிலிய பகுதிகள், கொண்டாட்டங்கள், அடையாளங்கள் வழியாக கிறிஸ்துவை பற்றிய பண்புகளையும் படிப்பினைகளையும் இறை மக்களுக்கு தருவதில் திரு அவை ஆர்வம் கொண்டுள்ளது. கிறிஸ்துவின் பிறப்பில் இறை அன்பு அருள் மழையாக மானிடருக்கு பொழியப்படுகிறது. கடவுள் மனிதனை தேடி வரும் அதிசயம் கிறிஸ்துமஸ் நள்ளிரவில் ஏற்படுகிறது. தெய்வீகமும் மனிதமும் நிறைந்த தெய்வ குழந்தை இயேசு நமக்காக பெத்லகேம் மாட்டிடைக்குடியில் மரியின் மகனாக மலர இருக்கிறார். நம்மை அரவணைக்க இறைவனின் கரங்கள் விண்ணிலிருந்து மண்ணகம் வரை விரிந்துள்ளது. எனவே வாருங்கள், இறைவனை போற்றுவோம் என திரு அவை மக்களை மன்றாடவும் கொண்டாடவும் பறைசாற்றவும் அழைப்பு விடுக்கிறது. திரு அவையின் அழைப்பை ஏற்போம். திருவருகை காலத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றுவோம்.